வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சொன்ன ஸ்ரீ காளியம்மனை போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிட கார்த்திகை ரகுராமனுங்க. இன்னைக்கு நம்முடைய எஸ்கே நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா, இந்த 2024ஆம் ஆண்டுல சனி பகவானோட வக்ர பயிற்சி பார்க்க போறாங்க. இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4.5 மாசம் வந்து வக்ரகதியில இருக்க போறாருங்க. அதாவது வர்ற ஜூன் மாசம் 29ஆம் தேதியில இருந்து நவம்பர் மாசம் 15ஆம் தேதி வரைக்கும் இவர் வந்து வக்ரகதியில இருக்க போறாருங்க. அப்படி ஒரு வக்ரகதியில இருக்கும்போது 12 ராசி 12 லக்னக்காரங்க என்ன நட்பு என்ன கெடுமனு கொடுக்க போறோமோ தெளிவா பார்த்துட்டு வருவோங்க. நம்ம இதுல பாத்தீங்கன்னா ஒரு ராசி கட்டம் போட்டு அந்த ராசி கட்டத்துல சனி பகவான் நம்ம நிப்பாட்டி அவரோட பார்வைகள் அவரோட இருக்க நிலைகள் எப்படி வந்து ஒரு ஜாதக ரீதியில நமக்கு வந்து இம்பாக்ட் பண்ண நம்ம தெளிவா பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களோட விலை மதிப்புல சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணுங்க. கூடவே பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நமக்கு ஆதரவு கொடுங்க. இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த சனி பகவான் வக்ர பயிற்சி எப்படி இருக்கும் பார்த்துட்டு வருவாங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஏன்னா வந்து நம்ம இந்த ஜோதிடங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அங்கம், உங்களோட லைஃப் கிடையாது, உங்களோட லைஃப்ல ஒரு பகுதி, பார்ட் ஆஃப். ஏன் நான் சொல்றேன்னா இதுல சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையை வந்து மாற்றி அமைக்கவும் உதவிகரமா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்து நீங்க உங்களை தற்காத்து கொள்ளவும் இது ஒரு துணையா இருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த முக்கியத்துவம் வாய்ந்த இந்த காணொலியை வந்து ஸ்கிப் பண்ணா முழுமையா பாருங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அப்ப நீங்க தெரிஞ்ச விஷயத்த உங்க மூலியம் உங்க ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுப்பாங்க. இப்போ வாங்க நம்ம போயிட்டு தெளிவா இந்த சனி பகவானோட வக்ர பயிற்சி என்னென்ன பண்ணுதுன்னு பார்த்துட்டு வருவோங்க. சனி வக்ரம் மீன ராசி மீன லக்ன நண்பர்களுக்கு எப்படின்னு பார்ப்போங்க. சந்திரன் லக்னம், சரி 12 பாவம் 1 2 3 4 5 8 9 10 1 2. ஸோ இந்த மீன ராசி மீன லக்ன நண்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லாபாதிபதி விரையாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தாங்க. இந்த சனி பகவான் வந்து மீன ராசி மீன லக்னம் வந்து ஃபேவரபிள் பிளானா இல்ல அன்ஃபேவரபிள் பார்த்தா ஃபேவரும் கிடையாது, அன்ஃபேவர், நியூட்ரல். ஏன் நான் சொல்றேன்னா லாபத்தையும் அவர் தான் கொடுக்குறாரு, விரயத்தையும் அவர் தான் கொடுக்குறாரு. புரியுதா? இப்போ இந்த மீன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஏழரை சனி வேற போயிட்டு, இந்த ஏழரை சனி போயிட்டு இருந்த காலகட்டத்துல எக்கச்சக்கமான மன கஷ்டம், மன உளைச்சல், கணவன் மனைவி பிரிந்திருக்க சூழ்நிலை, காதல் காதல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல, பிரிஞ்சிருக்க சூழ்நிலை எல்லாமே போயிட்டு இருக்கு இல்லையா? இந்த காலத்துல உங்களோட 12ஆம் இடத்துல சனி பகவான், புரியுதா? விரையாதிபதி ஆட்சியார் நிலையில வக்ரமாக, புரியுதா? அப்போ இந்த காலகட்டம் எப்படி சார் இருக்கும்னா மீனத்தை பொறுத்த வரைக்கும் 12ஆம் அதிபதி சனி, இவர் வந்து வக்ரமாகிறது யோகம்தான். ஆனா நமக்கு அதுக்கு புரிதல் இருக்கணும். என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது நம்ம யோசிச்சு நம்ம செக் வச்சு நம்ம மூவ் பண்ணோம்னா உங்களுக்கு யோகம். ஏன்னா விரையாதிபதி வக்ரமா என்ன பண்ணுவாரு, விரயத்தை விட்டு லாபத்தை கொடுப்பாரு இல்லையா? சோ அப்போ ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த காலகட்டத்துல இந்த சனி பகவான் வக்கரமா இருக்கிறது உங்களுக்கு ஆற்றலை கொடுக்க போகுது, ஒரு எனர்ஜியை கொடுக்க போகுது, ஒரு புத்துணர்வை கொடுக்க போகுது, இடமாற்றத்தை கொடுக்க போகுது. பிரிஞ்சு போனாங்க ஒண்ணு சேர போறாங்க. கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்களா ஒண்ணு சேர்ந்துருவாங்க, கணவன் பிரிஞ்சிருக்காங்களா ஒண்ணு சேர்ந்துருவாங்க. புரிதலை கொடுத்துருவார். புரியுதா? ஒரு வேலையில இருந்து இன்னொரு வேலை, வேலை சேஞ்ச் ஆகிறது, இடமாற்றம், சடன் திருமணம் ஆகிறது. கல்யாணம் ஆகி அம்மா வீட்டை விட்டு புருஷன் வீட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா என்ன பண்ணாங்கன்னா வந்து சொந்த ஊரை விட்டு வெளியூர்ல டக்குன்னு வீடு வாங்கிட்டு அப்படியே ஷிஃப்ட் ஆயிடுவாங்க. ஏதோ ஒண்ணு மாற்றங்கள் இருக்கு. அந்த மாற்றங்களை வந்து நம்ம வந்து பிளான் போட்டு நீங்க வந்து மூவ் பண்ணணும். புரியுதா? இந்த காலகட்டத்துல இந்த சனியோட பார்வை எங்க இருக்கு? ரெண்டாம் இடத்துல இருக்கு. ஆல்ரெடி உங்களுக்கு வந்து ஒன்னாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு வேற உட்காந்துருக்காரு. லக்னத்துல தலையில ராகு உட்கார்ந்துருக்காரு. ரெண்டாம் இடத்துல சனி பாக்குறாருன்னு போது வாக்குல கவனமா இருக்கு. ஏன்னா வக்கரமான சனி என்ன பண்ணுவாங்க, வேகமா பேச வைப்பார், படபடன்னு பேச வைப்பார், பழசு பேச வச்சுருவார். பழசை பத்தியே பேசிக்கிட்டு இருப்பாங்க. 1990 நடந்திருக்கும், இல்ல 87 நடந்திருக்கும், ஜாலியன் வாலாபாக் படுகொலைங்கிற மாதிரி அதை பத்தியே இங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. என்னைக்கோ நிகழ்ச்சி நடந்திருக்கும். புரியுதா? முடிந்த காலம் என்னைக்கு முடிந்ததுதான். ஒரு செகண்ட் போயிடுச்சுன்னா திரும்ப வரப்போறது இல்லை. புரியுதா? அதான் சொல்லுவாங்க, போனது போனது, அதை நம்ம திருத்த முடியாது, அதை நம்மளால மாற்றி அமைக்க முடியாது. ஆனா வரக்கூடிய செகண்டையும் வரக்கூடிய நிமிடத்தையும் நம்மளால மாற்றி அமைக்க முடியும். புரியுதுங்களா? அந்த திறமை நம்ம கிட்டதான் இருக்கு. நேத்தைக்கு நான் ஏழையா இருந்தேன், இன்னைக்கு நான் ஏழையா இருக்கேன், நாளைக்கு நான் ஏழையாவே இருந்தேன்னா அது என்னோட முட்டாள்தனம் இல்லையா? சோ நேற்றைய நாள் முடிந்தது, இன்றைய நாள் நான் திட்டம் போடணும், வர்ற நாளை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு நான் என்னோட லெவலை சேஞ்ச் பண்ணணும். ஸோ அதுக்குதான் இந்த ஜாதகம் மாறும். அப்போ என்ன பண்ணுங்க, பிளான் பண்ணுங்க. புரியுதா? அப்போ இங்க சனி பாக்குறாருன்னா பழசு பேசவே பேசாதீங்க, முடிஞ்சாலும் யார்ட்டையும் பேசாதீங்க. புரியுதா இல்லையா? சரி, அடுத்தபடியா பார்த்தா சனி வந்து ஆறாம் இடத்துல வந்து பாரு. இந்த ஆறாம் பார்வை என்ன சார் பண்ணும் உங்களுக்குன்னு பார்த்தா, இந்த சனி ஆறாம் இடத்தை பார்க்கறாருன்னா பிரச்சனைகள் தீரும் சொல்லக்கூடிய அமைப்பு. என்னைக்கோ நடந்த பிரச்சனை இப்ப தீரும். இந்த 4.5 மாசத்துல உங்களுக்கு இருந்த பிரச்சனை தீரும். புரியுதா இல்லையா? இந்த இருந்த பிரச்சனையான சொல்யூஷன் கிடைக்கும். சில பிரச்சனை நடந்திருக்கும், அதுக்கான முடிவு என்னன்னு தெரியாமே இருக்கு, எதனால நடந்து தெரியாம இருக்கு பாத்தீங்களா? குழம்பு வந்து அந்த குழப்பத்தை தீர்த்து வைப்பாரு. சிலர் கடன்ல இருக்கீங்கன்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு, தவிர அவர் அடைக்க மாட்டார். நம்ம தான் முயற்சி பண்ணுவோம். முயற்சி இருந்தால் இந்த காலகட்டத்தில் நீங்க வாங்கிய கடன் நிவர்த்தியாகும், உங்க உடலில் இருந்து வந்த நோய் நிவர்த்தியாகும், வேக வேகமா நிவர்த்தி பண்ணி தருவாரு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வந்து இவரோட பார்வை வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல விழும். புரியுதா? தகப்பனுக்கு இருந்த இந்த பிரச்சனை உங்களுக்கு தீரும். ஏன்னா இந்த காலத்துல தகப்பன் எட்டி இருப்பார், தகப்பன் கிட்ட இருக்கிற அமைப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து தகப்பனாருக்கு இருந்த உடல் பிரச்சனைகள் தீரும் சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களோட பாக்கியத்தை அனுபவிக்கிறது இருந்த பிரச்சனை தீர்றது வாய்ப்பு இருக்கு. குலதெய்வத்தை போயிட்டு வழிபாடு பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
சடனா பேசுவீங்க, குலதெய்வத்துக்கு வழிபாடு பண்ணிட்டு வர சொல்லி குலதெய்வம் போயிட்டு வர வாய்ப்பு இருக்கு. உங்களோட பூர்வீக சொத்துக்கள் இருந்த வெள்ளங்கள் பிரச்சனைகள் தீர்றது வாய்ப்பு நான் பார்க்க போற இந்த காலகட்டத்தில் ஒன்னே ஒண்ணு நான் சொல்ல வரேன். என்ன நான் சொல்ல வர்றேன்னா, எந்த ஒரு செயலையும் யோசிச்சு பிளான் பண்ணுங்க. பட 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 படன்னு பண்ண வைப்பார். புரியுதா இல்லையா? ஏன் நான் சொல்றேன், லாபத்துக்கும் அவர் தான் அதிபதி, விரயத்துக்கும் அவர் தான் அதிபதி. புரியுதா? அப்ப என்ன பண்ணுவாரு, லாபாதிபதி விரய ஸ்தானத்துல போயிட்டு வக்ரமாகிறார். இதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கணும். புரியுதா? அப்போ வாயை விட்டு நம்ம மாட்டிக்க கூடாது. புரியுதா இல்லையா? தேவையில்லாம கடன் வாங்கக்கூடாது. புரியுதா இல்லையா? அதே மாதிரி அப்பா அம்மா கிட்ட நம்ம பார்த்து பேசணும். அப்பா அம்மா உடல்நல நம்ம அக்கறை எடுக்கணும். புரியுதா? ஏன் நான் சொல்றேன்னா, இவரு டுவல் ரோல், இப்படியே ஒர்க் பண்ணுவார், அப்படியே ஒர்க் பண்ணுவார். புரியுதா? இருக்கின்ற நிலையை பொறுத்து, உங்க சுய ஜாதகத்தை இருக்கின்ற அமைப்பு நிலையை பொறுத்து இவர் உங்களுக்கு வக்கர பயிற்சி யோகமா அபயோகமா உங்களுக்கு என்னன்னு தெரியுங்க. சுயஜாத சனி நல்ல நிலைமை வாங்கியிருந்தாருன்னா இந்த காலம் நல்லா இருக்கும். சுயஜாத சனி வந்து ரொம்ப கெட்டு போயிருக்காருன்னா இந்த காலம் வந்து உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு சாதகமான காலநிலையா இருக்காது. இந்த காலகட்டத்துல எதிலும் கவனமா இருங்க. வாய்ப்புகள் இருக்கு, இடமாற்றங்கள் இருக்கு, உங்களுக்கான வசதி வாய்ப்பு பெருகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலத்துல நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நீங்களும் என்ன பண்ணுங்க, நரசிம்மர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு நீங்க பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனியோட தாக்கம் குறைந்து நல்லது நல்லது நடக்கும்போது தரிசனமான உண்மைங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா 12 ராசி 12 லக்னக்காரங்களுக்கு இந்த சனி பகவானோட வக்ர பயிற்சி எப்படி இருக்கும் பார்ப்போம். இந்த சனி பகவானோட இந்த வக்ர பயிற்சி பலனை எப்படி சார் எனக்கு மேட்ச் பண்ணி பார்க்கணும்னா, உங்களோட சுய ஜாதகத்துல உங்களோட லக்னம் எங்க இருக்குன்னு பாருங்க. உங்க லக்னத்துக்கு சனி பகவான் எங்க இருக்காருன்னு பாருங்க. அவர் வந்து சுபர் வீட்டுல இருக்காரா அசுபர் வீட்டுல இருக்கான்னு பாருங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி நடப்புல சனி பகவானோட தசா நடக்குதான்னு பாருங்க. ஏன்னா சனி பகவானோட தசை நடக்கும் போது ஒரு இன்ஃபுளுயன்ஸ் அதிகமா இருக்கும். அதே மாதிரி சனி வந்து உங்களுக்கு எந்த இடத்துல பிறக்கும் போது இருக்காரு, லாப வீட்டுல இருக்காரா இல்ல வந்து அசுபர் வீட்டுல இருக்காரா, நமக்கு வந்து சனி வந்து 8 பன்னெண்டுல மறைஞ்சிருக்காரான்னு பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சனியோட வலிமை நீங்க தெரிஞ்சுக்கணும். சனி நல்லா வலிமையா இருக்காரு உங்க ஜாதகத்துலனா கண்டிப்பா இன்ஃபுளுயன்ஸ் இருக்கும். அதே மாதிரி சனி வந்து ரொம்ப கெட்டு போயிருக்காங்கன்னா பாவ வகையில் நமக்கு வந்து கெடு பலன்கள் அதிகமா இருக்குங்கிறது நியதி. அப்படி இருக்கும்போது இந்த பயிற்சி பலனை வந்து உங்களோட ராசிக்கும் உங்க லக்னத்துக்கும் மேட்ச் பண்ணி பாருங்க. உங்க ராசிக்கும் உங்க லக்னத்துக்கும் எடுத்து பாருங்க. எடுத்து பார்த்து ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்க. அப்போ உங்களுக்கு தெளிவா புரிதல் இருக்குங்க. அதே மாதிரி இப்போ சனி பகவானோட தசா நடக்குது ஒருத்தருக்குன்னா இது ஒரு இன்ஃபுளுன்ஸ் அதிகமா இருக்கும். எப்படி சார் இருக்கும்னா ஒரு 40ல இருந்து 50% வரைக்கும் இருக்கும். சனியோட புத்தி நடக்குதுன்னா ஒரு புத்தில சனி இல்லையா, அப்ப என்ன பண்ணும், ஒரு 10ல இருந்து 20 வரைக்கும் இருக்கும். சார் எனக்கு வந்து சனி மகா தசையும் இல்லை, சனியோட புத்தியும் எனக்கு நடக்கல, சனியோட அந்தாரம் நடக்குது சார் எனக்குன்னா புத்திக்குள்ள அந்தாரம் இருக்கும். சோ அப்போ ஒரு 5ல இருந்து 10% இந்த வக்கரகதியில உங்களுக்கு அந்த மாற்றங்கள் இருக்குங்க. பொதுவா இந்த சனிங்கிறது பாத்தீங்கன்னா விதியை கொடுக்கக்கூடிய விதி கரகம்னு சொல்லுவாங்க, கர்ம காரகம்னு சொல்லுவாங்க இவரை. சோ ஒரு மனிதன் எப்படி வேலை செய்ய போறான், எப்படி ஜீவனம் பண்ண போறான், அவன் வந்து என்ன மாதிரி வாழ்க்கை முறையை வாழ போறான்னு சொல்லக்கூடிய சனி பகவான். உங்களோட ஜாதகத்தை சனி நல்லா இருக்குன்னா அவரை வந்து நல்ல நல்லா வச்சிருவார். புரியுதுங்களா? இப்போ உடனே கேட்பீங்க, சார் எனக்கு வந்து இந்த வக்கர பயிற்சியில நான் வந்து திருநள்ளாறு போய் வழிபடலாமா சார்? அதாவது சனி வந்து சுபரா இருக்கு, இந்த சுபர் பார்வையில பார்த்துட்டு இருக்காருன்னா தாராளமா வழிபாடு பண்ணலாம். பட் ஆனா சனி வந்து சில அமைப்புல கெட்டு போயிருக்கும், சில கெடுதல் பண்ற நிலையில இருப்பார், வக்கர பார்வையில இருப்பார், மோசமான பார்வைகள் விழும். அப்படி இருக்க நீங்க சனி பகவான் நேர வழிபாடு பண்றது இந்த காலம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி பரிகாரம்னு எடுத்து பார்க்கும்போது இந்த காலகட்டத்துல என்ன சார் நான் பண்ணணும்னா, சனிக்கு உகந்த எள் தானமும் அல்லது எள் எண்ணெய் தானமும் கொடுங்க. எள் தானம் கொடுக்கலாம், எள் எண்ணெய் நல்லெண்ணெய் அது வாங்கி தானம் கொடுக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கை கால் முடியாதவங்களுக்கு உதவி பண்ணுங்க. சனிக்கு பாத்தீங்கன்னா ஒருத்த கால் கிடையாதுங்கிறது ஐதீகம். அப்போ கால் இல்லாத, காலை இழந்த ஒரு நபருக்கு நீங்க உதவிக்கரம் நீட்டுறீங்கன்னா சனியோட கெடுபலன் ஃபர்ஸ்ட் குறைக்கப்படும். புரியுதுங்களா? சனியோட அந்த இரக்கம் உங்க மேல படும். அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வயதுல முதியோர் இருக்காங்க இல்லையா, வயதுல முதியோருக்கு நம்ம செய்யக்கூடிய பணி, செய்யக்கூடிய தொண்டு இந்த சனியோட கெடுபலன் கெடுபார்வை குறைக்கும். புரியுதுங்களா? அப்போ வயதுல முதியோருக்கு உதவி பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க. அதே மாதிரி கை கால் இல்லாதவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க, உதவி பண்ணுங்க, எல்தானம் பண்ணுங்க. இந்த வக்ர சனி பயிற்சி உங்களுக்கு நல்ல பயிற்சி அமையும்னு சொல்லி நான் என்னோட காளியம்மன் உங்க எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்க நான் காளியம்மன் பிரார்த்தனை பண்றேன்னு சொல்லி நான் உங்களை வேற ஒரு காணொலியில சந்திக்க நான் உங்கள் அன்பு ஜோதிட கார்த்திகை ரகுராமன். நன்றி, வணக்கம்.